அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ ஒரு கத்தி குத்து, அந்த கத்தி குத்து செய்யும்போது அதை எப்படி தடுத்து அடிக்கிறது, இது வந்து வந்து ஒன் ஒரு அடி மட்டும்தான், இது வந்து பிடி கிடையாது, அடி மட்டும். எப்படி அடிக்கிறது, இந்த அடிக்கிறதுலேயே வந்து அந்த வர்மத்தில் அடிக்கும்போது அந்த கத்தியானது விடுவிட்டுரும், அதுக்கப்புறம் ஆளும் கீழே விழுந்துருவாங்க. இது வந்து முழுக்க முழுக்க வர்மத்தை வந்து நம்ம பின்பற்றி செய்யக்கூடிய ஒரு தாக்குதல் முறை. இப்போ இதுக்கு நாம் பயன்படுத்தக்கூடிய வர்மங்கள் எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படின்னு நான் காட்டிடுறேன். முதல்ல இங்கே இருக்கக்கூடிய சங்குனி இடங்கள் அடிப்போம் இந்த இடத்துல. அதுக்கப்புறமாக நடுக்கு வர்மத்தில் அடி விழுகும். அதுக்கப்புறமாக முகத்தில் இருக்கக்கூடிய சென்னி வர்மத்தில் அடி விழுகும். அப்புறம் வந்து அடப்ப காலத்தில் அடி விழுகும். இந்த மாதிரி நான்கு வித வர்மங்களில் நம்ம அடி செய்கிறது. ஒரிஜினல் அடிக்க முடியாது, அடித்தா அவ்வளோதான். நம்ம வந்து மெதுவாக ஓரளவுக்கு காட்டி தரலாம். பாருங்கள், முதல்ல செய்து காட்டுறேன் பாருங்க. குத்தும்போது ஒதுங்கி இந்த கையால் நம்ம சங்கிலி இடங்கள்ல இந்த இடத்துல அடிக்கணும். பாருங்க, இப்படி இப்படி அடிச்சாச்சுன்னா இதில் நில குலைஞ்சிருவாங்க. அதுக்கப்புறமா நம்ம நடுக்கு வர்மத்தை இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு ஒரு அடி அடிச்சிங்கன்னா கத்தி கீழே விழுந்துரும். அதுக்கப்புறம் இந்த கையெடுத்து அப்படி அப்படி என்ன பண்ற, இந்த இடத்துல இங்க இருக்கக்கூடிய சென்னி வர்மத்தில் அடிச்சுட்டு இந்த கையால் நம்ம அடப்ப காலத்தில் ஒரு குத்து, அவ்வளோதான். இந்த நான்கு முறைகளையும் சரியாக நம்ம செய்யணும். இந்த பக்கம் நான் காட்டிடுறேன் பாருங்க. குத்தும்போது ஒதுங்கி சங்குனி இடங்கள்ல ஒரு அடி, சென்னி வர்மத்தில் அப்படி அடி அடித்தா கீழே விழுந்துரும். அதுக்கப்புறம் சென்னி வர்மத்தில் ஒரு அடி, ஒரு குத்து. இன்னொரு முறையிலும் காட்டு. இப்படி இந்த பாருங்க, இன்னொரு பாருங்க பொறுமையா. குத்தும்போது ஒதுங்கி திரும்பி இங்கே ஒரு அடி அடி, இங்கே அடித்தாலே கை தளர்ந்துரும். அதுக்கப்புறம் பாருங்க நடுக்கு வர்மத்தில் அடித்தா கத்தி விழுந்துரும். அதுக்கப்புறம் இங்கே சென்னி வர்மத்தில் அடி, அதுக்கப்புறம் அடப்ப காலத்தில் ஒரு குத்து, முடிஞ்சது. இந்த நாளையும் சரியாக செய்யணும். சரியா? நீங்கள் செய்யும்போது ஒரு டம்மி கத்தி வச்சு செய்துக்குங்க. இது வந்து ஒரிஜினல் கத்தி. நீங்கள் டம்மி கத்தி வந்து ஒரு மரத்தில் செஞ்சு வச்சுக்கிட்டு அதை நீங்கள் பயிற்சி பண்ணுங்க. சரியா? நல்லது, மகிழ்ச்சி. மேலும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.